வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளிவந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டை யார் வெளியிட்டிருக்கிறது அப்படின்னா, தமிழ்நாடு என்ஜினியரிங் கவுன்சிலிங் கமிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா. கூடிய விரைவாக என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்ஜினியரிங் கோர்ஸுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்பாக எந்தெந்த காலேஜில் எவ்வளவு பர்சன்டேஜ் பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, செமஸ்டர் எக்ஸாமினேஷனில் ஒவ்வொரு காலேஜுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு என்ஜினியரிங் கவுன்சிலிங் கமிட்டி இந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஏப்ரல் மே மாதம் நடந்த செமஸ்டர் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிசல்ட்டில் ஒவ்வொரு காலேஜ் வந்து எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு காலேஜ்லையும் பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரிப்போர்ட்டில் வந்து இருக்குது. 90%க்கு மேலே செமஸ்டர் எக்ஸாமில் வந்து 90%க்கு மேலே பாஸ் பண்ண காலேஜ் எது அப்படின்னா ஒரு காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸில் 90 விழுக்காடுக்கு மேலே மாணவர்கள் பாஸ் பண்ண காலேஜ் டோட்டலாக ரெண்டே ரெண்டு காலேஜ் தான். அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே எவ்வளவு காலேஜஸ் வந்து இருக்குது, அதில் வெறும் ரெண்டு காலேஜில் தான் 90%க்கு மேலே வந்து பாஸ் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு ஒரு டேட்டா கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 80லேருந்து 90% 6 காலேஜஸ் தான். 60%லேருந்து 80% பாஸ் பர்சன்டேஜ், 60லேருந்து 80க்குள்ள 46 இன்ஜினியரிங் காலேஜஸ், 40%லேருந்து 60%க்குள்ள 101 இன்ஜினியரிங் காலேஜஸ். அடுத்துதான் ஷாக்கிங், 20%லேருந்து 40%க்குள்ள அப்படின்னா என்ன, ஒரு காலேஜில் 100 ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா அதில் 20லேருந்து 40 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் பாஸு அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் 97 பொறியியல் கல்லூரிகள் இருக்குது அப்படின்னும், 10%லேருந்து 20% பாஸ் பர்சன்டேஜ், 10லேருந்து 20 பார்த்தீங்கன்னா 32 இன்ஜினியரிங் காலேஜஸ்ஸு, 1%லேருந்து 10% பாஸ் பர்சன்டேஜ் 24 இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு என்ஜினியரிங் கவுன்சிலிங் கமிட்டி இந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட் கூட பாஸ் இல்லை அப்படின்னு ரெண்டு காலேஜஸ், ரெண்டு பொறியியல் கல்லூரிகளில் ஒரு ஸ்டூடெண்ட் கூட வந்து பாஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு, அந்த நம்பர் 2, இந்த டேட்டா வந்து ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த டேட்டாவை வந்து ஷேர் பண்ணி தமிழக பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் h.raja இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார், வெளியே வந்து இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு h.raja அவர்கள் கடுமையான விமர்சனத்தை பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் பல்லாயிரம் ரூபாய் கிட்ட வந்து சம்பளம், ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அரசு பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள். இதுவே தனியார் பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் 6000 ரூபா, 8000 ரூபா, 10,000 ரூபா, இதுதான் அவங்களுக்கு சம்பளம். ஆனால் அரசு பள்ளிகளை விட தனியார் பள்ளிகள் நல்லா ரிசல்ட்டை வந்து காட்டுறாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு எக்ஸாம் ரிசல்ட்டில் பார்க்க முடியுது. அப்போ இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனை வந்து கொண்டு வரணும். அப்போது தமிழகத்துடைய இரண்டு அமைச்சர்கள், ஒன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ஏமாத்தாம முதல்ல இதுக்கு வந்து சொல்யூஷனை வந்து கொண்டு வரணும். பொன்முடி அவர்கள் எதுக்கு சொல்யூஷனு? 56 என்ஜினியரிங் காலேஜஸில் 20% கீழே மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வந்திருக்கு. அது எப்படி வந்து மாணவர்களுடைய பாஸ் பர்சன்டேஜ் இவ்வளோ ட்ராப் ஆகுது அப்படின்னு அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வர உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் யோசிக்கணும். எதுக்காக பிரைவேட் ஸ்கூல்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குது, அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுடைய பெர்ஃபார்மன்ஸை உயர்த்துவதற்கு என்ன பண்ணுறது அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு h.raja அவர்கள் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு என்ஜினியரிங் கவுன்சிலிங் கமிட்டியுடைய இந்த ரிப்போர்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? h.raja அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.